இன்றைய பைபிள் வசனங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல்கள் அதிகாரம் 136 வசனம் 1. அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இறுமாப்பு அடையாது. 1 கொரிந்தியர் அதிகாரம் 13:4. ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது, என் இதழ்கள் உம்மைப் புகழ்கின்றன. திருப்பாடல்கள் அதிகாரம் 63 வசனம் 3. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பதுபோல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்புகொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. யோவான் அதிகாரம் 15 வசனம் 12.